Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு காவேரி வந்து இருக்காங்க. விஜய் வந்து அவ்வளோதான் நம்மளை ஒட்டு மொத்தமாக விட போறாரு நல்லா சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ராகினி அந்த தூரத்துல இருந்து காவேரியை பார்க்குறாங்க. தூரத்துல இருந்து காவேரியை பார்த்துட்டு, அப்பா நான் வந்து ரொம்பவே பெரிய ஒரு உண்மையை கண்டுபிடிச்சிருக்கேன். இந்த விஷயம் நமக்கு தெரிய வந்தால் நிஜமாவே நம்ம எந்த அளவுக்கு வந்து சந்தோஷமா இருப்போம்னா அது வந்து சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு நம்ம சந்தோஷத்துல இருப்போம் நல்லா சொல்றாங்க. உடனே பசுபதி, நீ ஓவரா ரியாக்ட் எல்லாம் பண்ணாத, முதல்ல என்ன விஷயன்றத சொல்லு, அதுக்கப்புறம் அது உண்மையா பொய்யா என்ன ஏதுன்றதையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் நல்லா சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே அவ வந்து ஏதோ ஒரு விஷயத்த அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஏதோ ஒரு சீக்ரெட் இருக்கு, அது என்னன்றதை நம்ம கண்டுபிடிச்சாவே நமக்கான ரொம்பவே ஈஸியான வேலையா இருக்கும்னு எல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டதும் பசுபதி, இல்லம்மா நீ ஏதோ ஓவரா ரியாக்ட் பண்ணிட்டு இருக்க, வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்தா அதுக்கப்புறம் அவ்வளோதான் காவேரியோட கதி அவ்வளோதான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா இப்போ வரைக்கும் அவங்க ரெண்டு பேருமே சந்தோஷமா தான் இருக்காங்க. உடனே இப்போ வேற ஒரு விஷயத்த சொல்றேன், நம்ம வந்து என்ன நினைச்சு பண்றோமோ அது நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு பசுபதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு ராகினியோட பதில் என்னவா இருக்க போகுதுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.